Omsritara நேயர்களுக்கு வணக்கம். நாம psycho symbology பார்த்துட்டே வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிராகன் ஃப்ளைன்னு சொல்லக்கூடிய தும்பி இல்ல தட்டான். psycho symbology என்னன்னா, ஒரு சின்னமோ இல்ல உருவப்படமோ நம்ம ஆழ்மனதுல பதிஞ்சு அதனால நம்மளுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் திங்ஸ் நடக்க வைக்கிறது தான் psycho symbology. இந்த psycho சிம்பாலஜிங்கிறது வந்து பழங்காலத்துல இருந்து ஃபாலோ பண்ணிட்டே வரோம். இதை நம்ம ஆஹ் திராத்தக்குன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல நம்ம ஜோதி தீபத்தை பார்ப்போம், இல்லை ஒரு பிக்சரை பார்ப்போம். அந்த காலத்துல எல்லாம் ப்ரெக்னென்ட் ஆன உடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு குழந்தை படத்தை கொண்டு வந்து மாட்டுவாங்க, அதே மாதிரி குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் தான் நம்ம psycho symbology பேஸ்டாக இருக்கும். psycho symbology நம்ம ஆழ்மனதில் போய் நம்மளுக்கு அதற்கான வேலைகளை செய்ய சொல்லி நம்மளை தூண்டும். அதனாலேயே இது வந்து இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஒன்றும் வேண்டாம், கேசிங் த பிக்சர்னு சொல்ற மாதிரி ஜஸ்ட் பார்த்துட்டே இருக்கணும் அந்த பிக்சரை. அதுவே வந்து நல்ல வேலை செய்யும். பகல்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பத்து அந்த படத்தை ஒரு பத்து நிமிஷம் பார்த்த பிறகு நீங்க ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் ஒரு உறங்க உறக்கமோ இல்லை எதுவுமே நினைக்காம கண்ணை மூடி ஒரு தியானத்திலயோ அமர்ந்து இருக்கணும். அப்பதான் அது போய் அந்த ஆழ்மனதுல பதியும். ஸோ அதனால பெஸ்ட் அப்படின்னு பார்த்தோன்னா இரவு பெட்டில் உட்காந்து படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த சின்னங்களை எல்லாம் பார்த்துட்டு நீங்க படுக்கும்போது அது உங்க ஆழ்மனதுல போய் கண்டிப்பா சேரும். சரியா? ஸோ இன்னைக்கு நம்ம அந்த psycho சிம்பாலஜியில் பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தும்பி, தட்டான் இல்லை டிராகன் ஃப்ளைன்னு சொல்லக்கூடியது. இந்த டிராகன் ஃப்ளை, இந்த தும்பிங்கிறது நிறைய ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்தோடு கனெக்ட் ஆனது நிறைய. என்ன இந்த தும்பிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நான்கு இறக்கைகள் இருக்கும். நான்கு ரெக்கைகளும் தனித்தனியா பறக்கக்கூடிய ஆற்றலை கொண்டது. அதனாலேதான் பாத்தீங்கன்னா இது பறந்து போ போகாம இந்த இந்த தட் இந்த தும்பி மட்டும் ஒரே இடத்துல ட்ரைன்னு சத்தம் போட்டுட்டு ஒரே இடத்துலயே இருக்கும். ஸோ ஏன்னா நான்கு சிறகுகளும் தனித்தனியா இயங்கக்கூடிய ஆற்றலை கொண்டது இந்த தும்பி. ஸோ இந்த தும்பி படத்தை நம்ம ஃபோட்டோவாக எடுத்துட்டாலும் சரி, இல்லை நீங்கள் வால்பேப்பர் மாதிரி வச்சுக்கிட்டு அது வந்து ரொம்ப பெரிய அளவில் உங்களுக்கு உதவும். இது எங்கே நிறைய ஃபாலோ பண்ணாங்கன்னா, பழங்காலத்தில் ஜப்பானிய இனத்தவர்கள், ஜப்பானில் இருந்தவங்க எல்லாம் நிறைய ஃபாலோ பண்ணாங்க. அவங்க எப்படி நான் அந்த தும்பியை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு கதவுகளில் ஜன் க கதவுகளில் ஜன்னல்களில் இல்லை சம்டைம்ஸ் வந்து பாத்திரங்களில் கூட வடிவமைச்சு உபயோகித்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தும்பி அது என்னெல்லாம் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எதிர்பார்த்ததை விட அதிகமான ரிசல்ட்ஸை கொடுக்கக்கூடும். இப்போ நீங்கள் பிஸ்னஸில் இவ்வளோதான் உங்களுக்கு இன்கம் வரணும்னு நினச்சிங்கன்னா அதை விட ஜாஸ்தியாக மிகுதிப்படுத்த கொடுக்கக்கூடிய, எதில் தொட்டாலும் வந்து வெற்றி, எந்த ஒரு ஃபைட் பண்ணாலும் சரி, ஒரு ஆர்கியூமெண்ட்ல இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதில் வெற்றியை கொடுக்கக்கூடிய, எந்த விஷயத்துல ஈடுபட்டாலும் வெற்றியை தரக்கூடியது இந்த தட்டானின் சின்னம்.
இந்த சின்னத்தை பார்க்குறவங்க மன ஒருமைப்பாட்டுக்கு பெரிய அளவுக்கு உதவும். நிறைய தடவை படிப்புல ஈடுபட்டிருக்கவங்க படிப்பாங்களே தவிர படிச்சுட்டே இருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் யோசிக்கும், ஐயோ நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னு. ஸோ அப்போ படிக்கிறவங்களுக்கு, படி படித்து கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு முன்னாடி இந்த தட்டான கொஞ்ச நேரம் நைட் பார்த்துட்டு படுத்துக்கோ சொல்றவங்க கண்டிப்பா படி படிச்சது ஞாபகத்தில் இருக்கும். அவர்களும் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல விஷயம், நல்ல முதன்மை அடைவாங்க. இது இந்த த தட்டான்ங்கிற இந்த தும்பி வந்து உடலளவிலும் அளவிலும் சரிதான், மனதளவிலும் உங்களுக்கு ஒரு விதமான பெரும் அளவிலான ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சின்னமாக விளங்குது. ஸோ இந்த தட்டான் தும்பியை நீங்க வால்பேப்பர்ல வச்சுக்கோங்க, இல்லை ஒரு உங்க ஃபோனில் இந்த பிக்சர் வச்சுக்கோங்க. இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு படுங்க. கண்டிப்பா உங்களுக்கு எதுல ஈடுபட்டாலும் நீங்க அதுல எதிர்பார்த்ததை விட அதிகமான நற்பயன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். தொட்டதுல எல்லாம் வெற்றி கிடைச்சா நம்மளுக்கு நல்லா தானே இருக்கும். இந்த psycho சிம்பாலஜிங்கிறது ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும். பார்த்த உடனே இது என்ன இது அப்படின்னு சொல்லாம நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா மாறுதல் நடக்கும், கண்டிப்பா ந-, நடந்தே தீரும். நம்பிக்கையோடு பண்ணுங்க. வாழ்க்கையை பெருமளவில் மாற்றத்திற்கு இது psycho symbology உதவும்.